வணக்கம், இது ஜோவின் குரலொலி, அன்புடன் வரவேற்கிறேன். இந்த ஆதார் அட்டை வந்து புதுப்பிக்க சொல்லி இப்போ கொஞ்ச நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது செப்டம்பர் பதினாலுக்குள்ளே அதை புதுப்பிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் வரைக்கும் அந்த பதிவு பண்ணலாம் அப்படின்னு நீடிச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா, டாக்குமெண்ட் அப்டேட்டாக தான் அது கேட்டிருக்காங்க. டாக்குமெண்ட் அப்டேட்டுங்கிறது ரெண்டு வகையில் அவங்க சொல்கிறாங்க. டெமோகிராஃபிக் முறையில், பயோடெக் முறையில் அப்படின்னு ரெண்டு முறையில் சொல்லியிருக்காங்க. டெமோகிராஃபிக் அப்படின்னா நம்மளோட டாக்குமெண்ட் கொடுக்கறதுல வந்து முகவரி மாற்றங்கள், ஃபோன் நம்பரு, வேறு ஏதாவது நம்ம அதில் சேர்க்கணும் அப்படின்னா அதை நம்ம புதுப்பிச்சுக்கிறதுக்காக அந்த காலம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பத்து வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து புதுப்பிச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயோடெக் முறைனா நம்ம இப்போ அஞ்சு வயசில் பத்து வயசுல எடுக்கிற குழந்தைகளுக்கு வந்து மறுபடியும் ஒரு பத்து வய பத்து வருஷம் கழித்து திரும்ப கைரேகை வச்சு அந்த இதையும் புதுப்பிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலம் வந்து டிசம்பர் மாதத்து வரைக்கும் நீடிச்சிருக்காங்க. அதனால எல்லாரும் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா டிசம்பர் மாதத்து வரைக்கும் நம்ம பண்ணுறது எல்லாமே நமக்கு வந்து ஃப்ரீ. ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அதாவது பக்கத்தில் இருக்கிற பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸு இந்த மாதிரி இடங்களில் போயிட்டு நம்ம அதை வந்து ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். இது காலம் முடிஞ்சு போச்சுன்னா மறுபடியும் நம்ம வந்து பணம் கட்டி ஆன்லைனில் அதை புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் இந்த ஆதார் அட்டை புதுப்பிக்கிறதுக்கு, அதாவது டாக்குமெண்ட் அப்டேட்டை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு காலம் நீடிச்சிருக்காங்க. அதனால இது இந்த விஷயம் தெரியாதவங்க உங்கள் நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். டிசம்பர் மாதத்து வரைக்கும் டைம் இருக்குது. அதனால யாரும் பதட்டப்படாமல் நீங்கள் ஃப்ரீயாக போயிட்டு நீங்கள் வந்து அப்டேட் கொடுத்து நீங்கள் மறுபடியும் புதுப்பிச்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.